வடமாநிலங்களில் இருக்கும் மசூதிகள் முன்பு இந்து மதத்தின் கோவில்களாக இருந்ததாகவும் மற்றும் சில இடங்களில் சட்டத்தையும் மீறி இடிக்கப்படுவதாகவும் சமீப காலமாக வழக்குகள் தொடுக்கப்பட்டு வருகின்றன. இவை நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் Sanjiv Khanna, P V Sanjeev Kumar, K V Viswanathan ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மசூதிகள் இருக்கும் இடத்தில் இந்து கோவில்கள் இருந்தது என உரிமை கோரும் வழக்குகளை விசாரிக்கக்கூடாது, வழிபாட்டு தலங்கள் தொடர்பான புதிய சிவில் வழக்குகளை நாட்டில் உள்ள எந்த ஒரு விசாரணை நீதிமன்றமும் விசாரிக்கக்கூடாது, இந்த வழக்கு நீதிமன்றத்தின் முன்பு உள்ளதால் வழிபாட்டு சட்டம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் வரை வேறு எந்த நீதிமன்றமும் புதிய வழக்கை பதிவு செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக மத்திய அரசு நான்கு வாரங்களில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டுள்ளது.